அந்த பெற்றோர்களுக்கு தெரியாம பெற்றோர்களுக்கு தெரியாம தன்னுடைய அலுவலகத்துக்கு கொண்டு போய் வச்சு திருமணம் முடிச்சு ரெண்டு நாள் அங்கேயே இருந்திருக்காங்க இவங்க அப்படின்னு தகவல். ரெண்டு நாள் அந்த அங்கேயே இருந்திருக்காங்கன்னா அப்போ வந்து கட்சி ஆபீஸா கல்யாண மண்டபமா? குடும்பத்துல சரி, நான் கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி கேட்க, எத்தனையோ பிள்ளைகள் கஷ்டப்பட்டு வந்து கஷ்டப்படுதுவோம், கல்யாணம் முடிக்க பணம் இல்லாம, காசு இல்லாம, நகை இல்லாம ஏன்னு நிறைய குடும்பங்கள் இருக்கு தென் மாவட்டத்துல. அத்தனை குடும்பத்தையும் நான் வந்து வந்து ஆபீஸ் கூட்டு போனா அந்த வந்து கல்யாணம் நடத்தி வைப்பானா? அப்போ ஒரு பெத்த தகப்பன் கஷ்டப்பட்டு இருபது வயசு வரைக்கும் வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி கொண்டு வந்திருக்கிறான். ஒற்றை பிள்ளை பிள்ளைய காங்கலையே, ஒற்றை பிள்ளைய காங்கல அப்படின்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. காவல்துறை அவங்க டீட்டெயில்ஸ் எடுத்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பா பெண் பிள்ளை நாளைக்கு அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னு வைங்களேன், யாரு பொறுப்பாவா? கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பையன் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டா அந்த பையன் சரியா அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்த மாட்டான்னு சொல்லி ஏதாவது இவரா இவங்களால ஒரு சர்டிபிகேட் வாங்கி கொடுக்க முடியுமா? கம்யூனிஸ்டால திமுக எந்த பிரயோஜனம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? இதே நிலைமை நீடிச்சதுன்னா வருகின்ற பாராளுமன்ற வரு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திமுகவுக்கு மிகப்பெரிய லெவல்ல வாக்கு வங்கி குறையும். கம்யூனிஸ்டோ திகாவோ இவங்கெல்லாம் வந்து வந்து சாதியை ஒழிக்கணும்னு இது வரைக்கும் இவங்க செயல்படவே கிடையாது. எந்த சாதியை ஒழிச்சாங்க இவங்க? ஏதாவது ஒரு சாதியை ஒழிச்சாங்கன்னு ஒரு இதுக்கிட்டுமா? ஏதாவது ஒரு தகவல் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டுல சாதி இன்ன வரைக்கும் திராவிட கட்சிகள் வந்து சாதி எந்த சாதி அதிகம் இருக்கோ அந்த சாதி மக்களுக்கு தான் சீட்டு கொடுக்காங்க.
இப்ப பாகுபாடுமே இல்லாத ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறது தான் கம்யூனிஸ்டோடைய அடிப்படை கொள்கை. அதை தான் அவங்க பண்ணியிருக்கிறதா அவங்க சொல்றாங்களே சார்.
சரி, அப்ப அவங்களுக்கு தொகுதி ஒதுக்குனாங்கன்னா எதுக்கு சாதி எந்த சாதி மக்கள் அதிகம் இருக்காங்களோ தென் மாவட்டத்துல அந்த இடத்துல எதுக்கு கொடுக்காங்க? அப்ப சாதி பாத்திரம் கொடுக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி சாதி சித்தாந்தம் இருந்துச்சுன்னா அப்படி ஏதாவது ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஆஹ் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தரை நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு எம்பி ஆக்கி அவங்க அனுப்ப வேண்டியதானே? உங்களுக்கு என்ன பாசங்க? தாலி அறுத்த பாசம் வந்துருவாங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கூட்டணி நிக்குமா? கம்யூனிஸ்ட் கட்சிக்கே ஓட்டு கிடையாது, அது திமுக வச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஓட்டு கிடையாது, திமுக வச்சு தப்பிச்சு போயிட்டு இருக்கு. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை தாக்கின உடனே உங்களுக்கு கோபம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன? அதனால எடப்பாடி எந்த காரணத்தை கொண்டு தென் மாவட்டத்துல எடப்பாடியை நாங்க ஏத்துக்கிட மாட்டோம். அது வேற விஷயம். இப்ப இந்த விஷயத்துல திமுக தொடர்ந்து இந்த தப்பை செய்யக்கூடாது. கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கண்டிக்கணும்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க ஒரு இசக்கிராஜா சார். சார் வணக்கம்.
வணக்கம், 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 வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஒரு முக்குலத்தோர் சமூகத்துல மிகப்பெரிய ஒரு முகமா நீங்க பார்க்கப்படுறீங்க. ஒரு சமூக தலைவரை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு சமூகத்திலேயே மிகப்பெரிய ஒரு தலைவரா நீங்க உருவாகணும் அப்படிங்கிறது Thi Tamilோட ஆசை.
ம்.
வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Sir, இப்போ சமீபத்துலதான் ஆஹ் tirunelveli யில ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அது என்ன பண்ணா, கம்யூனிஸ்ட் அலுவலகத்தை வந்து ஒரு சில சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லி இவரு edappadi palanisamy, முன்னாள் முதல்வர் edappadi palanisamy அவர் வந்து சொல்லும் போது சமூக விரோதிகள் வந்து இது இடிச்சிட்டாங்க, ரொம்பவே தாக்கியிருக்காங்க அப்படிங்கலாம் அவர் சொல்லியிருக்காரு சார். உண்மையிலே என்ன சார் நடந்திருக்குங்க?
இல்ல சார், அதாவது தென் மாவட்டங்கள் வந்து ஏற்கனவே வந்து பதட்டமான சூழ்நிலைகள் வந்து பதட்டமான பகுதின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. தென் மாவட்டங்கள்ல வந்து சாதிய ரீதியா வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி வலைதளங்கள்லயும் சரி, அ வந்து மீடியாக்களும் அதை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இங்க வந்து எல்லாருமே அமைதியா தான் இருக்கும். ஒரு சில விரும்பத்தகாத செயல்களால அப்பப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தமிழ் குடிகள் உள்ள இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க, அ அது எப்படின்னா, இங்க tirunelveli யில ஏகப்பட்ட பிரச்சனை மக்களுக்கு இருக்கு. அடிப்படை தேவைகள் மக்களுக்கான வந்து அடிப்படை தேவைகள் இதுலெல்லாம் தலையிடாத கம்யூனிஸ்ட் கட்சி வந்து காதலிச்ச காதலிச்சவங்களுக்கு எல்லாம் எப்படின்னா, கலப்பு திருமணம் பண்ணீங்கன்னா வாங்க நாங்க கல்யாணம் முடிச்சு வைக்கோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு ஒரு நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய காதலிக்க வச்சு, அந்த பெற்றோர்களுக்கு தெரியாம பெற்றோர்களுக்கு தெரியாம தன்னுடைய அலுவலகத்துக்கு கொண்டு போய் வச்சு திருமணம் முடிச்சு ரெண்டு நாள் அங்கேயே இருந்திருக்காங்க இவங்க அப்படின்னு தகவல். ரெண்டு நாள் அந்த அங்கேயே இருந்திருக்காங்கன்னா அப்போ வந்து கட்சி ஆபீஸா கல்யாண மண்டபமா? அப்ப அந்த பெண் பிள்ளை எந்த பெண்கள் இல்லாம எப்படி பாதுகாப்பா ரெண்டு நாள் அங்க இருந்திருக்கும்? அப்ப tirunelveli யில இவங்க என்ன சொல்ல வாராங்க, மக்களுக்கு என்ன மெசேஜ், அரசாங்கத்துக்கு இவங்க என்ன மெசேஜ் பண்றாங்க, அதுதான விஷயம். பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது மான பிரச்சனையில தூத்துக்குடி tirunelveli கொஞ்சம் கடினமா இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும் தென் மாவட்டங்கள். அப்போ ஒரு பெத்த தகப்பன் கஷ்டப்பட்டு இருபது வயசு வரைக்கும் வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி கொண்டு வந்திருக்கிறான். ஒற்றை பிள்ளை பிள்ளைய காங்கலையே, ஒற்றை பிள்ளைய காங்கல அப்படின்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. காவல்துறை அவங்க டீட்டெயில்ஸ் எடுத்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பா சட்டவிரோதமா இவங்க ரெண்டு நாள் மூணு நாள் இவங்க வந்து ஆபீஸ்ல வச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து இப்ப இந்த பொட்டை பிள்ளை வந்துச்சுன்னா காவல்துறைக்கு தகவல் கொடுக்கணுமா வேண்டாமா? வந்து தாய் தகப்பனால எங்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களை தேடி வந்திருக்காங்க, காவல்துறை நீங்க தலையிடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையிட்ட ஒப்படை ஒப்படைக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
தென் மாவட்டத்துல அனைத்து கா ஒரு சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணாங்கன்னா காவல் நிலையத்துக்கு தான் போறாங்க. எஸ்பி மீது நம்பிக்கை வச்சு எஸ்பிட்ட போறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அந்த காவலர்கள் கல்யாணம் முடிச்சு வைக்காங்க. அது நடந்துகிட்டு தான் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்ப இவங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் ஏன்னா இதுல இதை ஏன் எல்லாருமே சீரியஸா எடுக்கணும்னா, அப்ப இவங்க இதை விதைக்கிறாங்களா? அப்ப அந்த சமூக சீர்கேட்டை வந்து நாளைக்கு அந்த அந்த பிள்ளை வந்து பெண் பிள்ளை, அந்த பிள்ளைய நாளைக்கு விட்டுட்டு ஓடிட்டாம்னா அந்த பிள்ளைக்கு யாரு பதில் சொல்லுவா? கம்யூனிஸ்ட் கட்சி பதில் சொல்லுமா? எத்தனை காதல் நாடக காதலால எத்தனை பிள்ளைகள் வாழ்க்கை தமிழ்நாட்டுல அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. வட மாவட்டத்துல வந்து அதிகமா வந்து இருந்த அந்த கலாச்சாரத்தை இங்க தென் மாவட்டத்துக்கு இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கொண்டு வராங்க. இதை வந்து அவங்க நியாயப்படுத்துறாங்க. ஊடகங்கள் வந்து ஒரு சில ஊடகங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனால அவங்க நியாயப்படுத்த பக்கம் பெண்ணின் தரப்பிலிருந்து யார் அது இதெல்லாம் வாக்கு எலெக்ஷன் அன்னைக்கு தான் பாதிக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியை யாரு கூட்டணி சேர்க்காங்களோ தென் மாவட்டத்தை பொறுத்தளவுள்ள சகோதரர் எல்லா விஷயத்தையும் மறந்துடுவான். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி மான பிரச்சனை, இந்த மாதிரி கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கானுவோ அப்படிங்கிறத மறக்க மாட்டாங்க யாரும். எலெக்ஷன் அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிளம்பும். அப்ப கம்யூனிஸ்ட் கட்சியை யாரு கூட்டணி சேர்க்காங்களோ அந்த இயக்க அந்த கட்சியை தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் தானே எல்லாத்துக்கும் இருக்கும். யோசிச்சு பாருங்க. ஆனா பெண் பிள்ளை நாளைக்கு அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னு வைங்களேன், யாரு பொறுப்பாவா? கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பையன் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டா அந்த பையன் சரியா அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்த மாட்டான்னு சொல்லி ஏதாவது இவரு இவங்களால ஒரு சர்டிபிகேட் வாங்கி கொடுக்க முடியுமா? அப்போ ஒரு மண்ணோட ஒரு மண்ணோட வந்து வீரியம் என்ன, இந்த மண்ணுக்கு சம்மந்தம், இந்த மண்ணு இந்த மண்ணு வந்து எதை நோக்கி போய் வந்து இது வரைக்கும் இருந்திருக்கு, அப்ப அந்த மண்ணோட மக்களுடைய மனநலம் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிடாம இவங்க வேணும்னே ஒரு சிலர் கம்யூனிஸ்ட் கட்சியில இதை செஞ்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய பேர் ஆபத்து. இதை வந்து தமிழக அரசு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை அவர் தான் கண்டிக்கணும்.
ஜாதியற்ற சமூகம் கட்டமைக்கணும் அப்படிங்கிற கம்யூனிஸ்டுடைய அடிப்படை கொள்கைகளே, அதாவது ஜாதி மதம் மொழி பேதமற்ற எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாத ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறது தான் கம்யூனிஸ்டுடைய அடிப்படை கொள்கை. அதை தான் அவங்க பண்ணியிருக்கிறதா அவங்க சொல்றாங்களே சார்.
சரி, அப்ப அவங்களுக்கு தொகுதி ஒதுக்குனாங்கன்னா எதுக்கு சாதி, எந்த சாதி மக்கள் அதிகம் இருக்காங்களோ தென் மாவட்டத்துல அந்த இடத்துல எதுக்கு கொடுக்காங்க? அப்ப சாதி பாத்திரம் கொடுக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி சாதி சித்தாந்தம் இருந்துச்சுன்னா அப்படி ஏதாவது ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஆஹ் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தரை நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு எம்பி ஆக்கி அவங்க அனுப்ப வேண்டியதானே tirunelveli தொகுதியில? tirunelveli தொகுதியை கேட்டு அப்படி மக்களுக்கு நல்லது செய்யணும். இந்த கட்டமைப்பு, இந்த கம்யூனிஸ்டோட கட்டமைப்பு ஆரம் நீங்க வந்து கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கும் போது கூட இப்படி இருக்குன்னா இது வரைக்கும் எந்த சாதியை இவங்க ஒழிச்சிட்டாங்க? இவங்க தானே, இவங்க கூட்டணியில தானே அந்த ஆட்சி நடந்திருக்கு சொல்லுங்க. அப்போ இதுக்கு காதலுக்கு மட்டும் எப்படி இவங்க ஜாதி ஜாதி வேண்டாங்க? அப்ப வேலை வாய்ப்புக்கெல்லாம் சலுகை, வேலை அப்ப வேலையில சலுகை கேட்க மட்டும் மட்டும் எப்படி வந்து ஜாதி சொல்றாங்க இவங்க? அதுக்கு மட்டும் அப்ப வந்து ஜாதி வேணும். எது சலுகையில பட்டியலினத்துக்கு இதெல்லாம் எங்களுக்கு வேணும், பட்டியலின மக்கள் துன்புறுத்தப்படுறார்கள், பட்டியலத்துக்கு இப்படி அதாவது இங்க இருபது பெர்சென்ட் மக்களுக்காண்டி எண்பது பெர்சென்டோட மக்களை வந்து இவங்க துன்புறுத்துறாங்க. அவங்களுடைய மனசை வந்து நோகடிக்காங்க இவங்க.
இது எங்க போய் முடியும்னு யாருக்கும் கண்டிப்பா தெரியாது. இது ஸ்டாலின் அவர்கள் வந்து தலையிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இவங்களால கம்யூனிஸ்டால திமுக எந்த பிரயோஜனம் இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும். புரியுதா உங்களுக்கு? இதே நிலைமை நீடிச்சதுன்னா வருகின்ற பாராளுமன்ற வரு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திமுகவுக்கு மிகப்பெரிய லெவல்ல வாக்கு வங்கி குறையும். ஏன்னா பிள்ளைமார் சமுதாயம் இருக்குன்னா அங்க வந்து பிள்ளைமார் சமுதாயம் tirunelveli தொகுதியில அதிகமா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? tirunelveli மாவட்டத்துல அதிகமான மக்கள் தொகையை கொண்டிருக்காங்க. அங்க மட்டும் இல்ல, அவங்க கொஞ்சம் யூனிட்டாவே இருப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் வந்து வந்து பரவலா இருக்காங்க. அப்ப அவங்க வாக்கு வங்கியெல்லாம் பாதிக்கும்ல. பந்தல் ராஜாவை மாநில பொறுப்பாளர் கைது பண்ணியிருக்காங்க, அந்த சமுதாயத்துக்காண்டி உழைக்கக்கூடியவரை. அவர் பிரச்சாரம் பண்ணுவார்ல, நல்லா யோசிங்க. அப்போ வந்து இது வந்து இவங்க ஜாதியை ஒழிக்கணும்லாம் கிடையாது பிரதர். இவங்க கம்யூனிஸ்டோ திகாவோ இவங்கெல்லாம் வந்து வந்து சாதியை ஒழிக்கணும்னு இது வரைக்கும் இவங்க செயல்படவே கிடையாது. எந்த சாதியை ஒழிச்சாங்க இவங்க? ஏதாவது ஒரு சாதியை ஒழிச்சாங்கன்னு ஒரு இது இருக்கட்டுமா? ஏதாவது ஒரு தகவல் சொல்லுங்க பாப்போம். தமிழ்நாட்டுல சாதி இன்ன வரைக்கும் திராவிட கட்சிகள் வந்து சாதி எந்த சாதி அதிகம் இருக்கோ அந்த சாதி மக்களுக்கு தான் சீட்டு கொடுக்காங்க இவங்க. மாதிரி எந்த சாதி இவங்க ஒழிச்சிட்டாங்களா? சும்மா இவங்க வந்து இந்த நாட்டோட கலாச்சாரத்தை அழிக்கணும்னு சொல்லி இவங்க செயல்படுற மாதிரி இருக்கு. அதனால அரசாங்கம் தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இதை வாயிலாக இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்றேன்.
அதே மாதிரி நேரத்துல வந்து இன்னும் குறிப்பிட்டு சொன்னா கம்யூனிஸ்ட் வந்து கூட்டணி வச்சிருக்கிறதே திமுக, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகளோட அவர்கள் கூட பெருசா எதிர்வினையாற்றல.
ம்.
ஆனா அதற்கு வந்து edappadi palanisamy அவர்கள் வந்து மிகப்பெரிய லெவல்ல அது அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு. இது எப்படி சார் இருக்கு?
அதான் அதான் தவளை தான் வாயால கெடும்ல. அதே மாதிரி இந்த எடப்பாடி வந்து இந்த எடப்பாடி வந்து எப்படியும் தென் மாவட்டத்துல முட்டை வாங்கியாச்சு, ஜீரோ ஆக்கிட்டோம் நாங்க. புரியுதா உங்களுக்கு? தேவமாரா சேர்ந்து ஆக்கணும். இப்ப எங்க கூட பிள்ளைமாரும் சேர்ந்துக்கிடுவாங்கல்ல, நல்லா யோசிங்க. அதனால தவளை தான் வாயால கெடும். யாராவது ஒருத்தர் அறிக்கை விட்ட உடனே உடனே எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் தான் இங்க ஏகப்பட்ட விஷயம் நடக்கு, அதெல்லாம் குரல் கொடுக்காத edappadi palanisamy இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை தாக்கணும். ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி உங்க கூட கூட்டணி வச்சிருவாங்களா கேக்குறேன். இவங்க கூட கூட்டணி வச்சிருவாங்களா? அப்ப இந்த எடப்பாடிக்கு வந்து தேவையில்லாததானே இது. எடப்பாடியோட எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அழிவே வாயில தான், வாயாலதான் இவ்வளவு தோல்வியும் தொடர்ந்து தொடர்ந்து தோல்வி அடைஞ்ச காரணமே இதுதான். ஏற்கனவே தென் மாவட்டத்துல முட்டை எடுத்திருக்காரு. இனிமே வாழ்க்கையில அதை எந்த எலெக்ஷன்ல சந்திச்சாலும் டெபாசிட் இழப்பாரு, அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. பல பிரச்சனை இருக்கு. எத்தனை பெண் பிள்ளை ஒருதலை காதல்ல செத்துருக்கு, எத்தனை பிள்ளைல ட்ரெயின்ல தள்ளி விட்டு கொன்னா காதலிக்கல அப்படின்னு சொல்லி, எத்தனை பிள்ளைய தீய வச்சு கொன்னான் தருமபுரியில என்னை காதலிக்கலன்னு சொல்லி தீய வச்சு கொன்னானே ஒருதலை காதல்ல. அந்த குற்றவாளிகளை தண்டிக்க சொல்லி என்னைக்காவது எந்த அரசியல்வாதியாவது குரல் கொடுத்துருக்கானா? அவன் அவனை தூக்குல போட சொல்லி எவனாவது சொல்லியிருக்கானா? ஆஹ் கேட்க கேட்டா அப்போ பிள்ளை காதலிச்சு உடனே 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 ஆணவ கொலை, அந்த கொலை. இங்க எல்லாமே அன்புக்காக நடக்கிறது பிரதர், மானத்துக்காண்டி நடக்கிறது. இது ஆணவ கொலை, ஆணவெல்லாம் கிடையாது. ஒரு பொட்டை பிள்ளை தப்பு பண்ணி போயிட்டு, இப்போ ஒரு பொட்டை பிள்ளை ஒரு வீட்டுல தப்பு பண்ணி போயிட்டுனா அந்த வீட்டுல ஏற்கனவே ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்கும், ஏற்கனவே ஒரு பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த இடங்கள்ல கிடுங்க அந்த குடும்பம், அந்த குடும்பத்துக்கும் பூரா எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு இழிவான இதை அவங்க அந்த பிள்ளைய கொண்டு விட்டுட்டு போயிருவாங்க. உன் தங்கச்சி இப்படி ஓடி போயிட்டாலாம், இப்ப ஊரே வந்து தப்பா பேசுது குடும்பத்தை அப்படின்னு. புரியுதா? ஊர் உலகத்துக்காண்டி தான் ஒவ்வொருத்தங்க வாழ்ந்துகிட்டு இருக்கான், மானத்துக்காண்டி தான் வாழுதான். ஒரு குடும்பத்துல பிள்ளை தப்பு போயிட்டா அந்த குடும்பத்தை மொத்தத்தையும் பாதிக்கு. புரியுதா? தென் மாவட்டத்துல நிறைய இடத்துங்கள்ல, வட மாவட்டங்கள்ல காதலுங்கிற பேர்ல கூட்டு கொண்டு போய் எத்தனை பிள்ளைகளை நடு ரோட்ல விட்டுருக்கான், எத்தனை பிள்ளை தற்கொலை பண்ணிருக்கு. அதை எவனாவது எடுத்து பேசானா அரசியல்வாதி? இந்த கம்யூனிஸ்ட் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் என்ன பண்ணா, இப்ப ட்ரெயின்ல தள்ளி விட்டு கொன்னானே ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மகளை ட்ரெயின்ல தள்ளி விட்டு சென்னையில கொல்றான். அந்த குடும்பமே அழிஞ்சிட்டு. அந்த சப் இன்ஸ்பெக்டரும் மருந்து குடிச்சு செத்துட்டாரு, பிள்ளை செத்து தாங்க முடியாம. அந்த பிள்ளையோட அம்மாவும் வந்து ஸ்ட்ரோக்கு வந்து செத்துட்டாங்க. அந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணி வெளியே விட்டுட்டா. அப்ப ஏன் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கல? ஏன் இவன் கேட்கல கம்யூனிஸ்ட் கட்சி? அப்ப இவனுக்கு எல்லாம் திட்டம் போட்டு நாட்டுல கா சாதி கலவரத்தை உண்டு பண்றதே இவனுக்கு தான். தென் தென் மாவட்டம் என்னடா இவ்வளவு அமைதியா இருக்கு, இன்னும் கலவரம் பெருசாக மாட்டுக்க அப்படிங்கிற நோக்கத்துல இந்த கம்யூனிஸ்ட் கட்சி செயல்பட்டு இருக்கு. பெண் பிள்ளைகள் விஷயத்துல தலையிட்டோம்னா கலவரம் வரும்னு நல்லா தெரியும். புரியுதா உங்களுக்கு? அதனால இது வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு தான், வேற எதுவுமே இல்ல. ஸ்டாலின் ஆட்சி ஆள்றது வந்து இவங்களுக்கு பிடிக்கல. இனிமேல் திமுக வரக்கூடாதுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு பண்ணிருக்கு. அதனால இந்த விஷயத்த கையில் எடுத்திருக்கு. புரியுதா? தென் மாவட்டம் வந்து எடப்பாடி எதிர்ப்புல அதிகம் இருக்கு, அதை மனசுல வச்சுக்கோங்க.
எடப்பாடியாருக்கு எதிராக தென் மாவட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறது எதை வச்சு சார் சொல்றீங்க? புரியும்.
இல்ல இல்ல எடப்பாடி வந்து ஏற்கனவே இட ஒதுக்கீடு பிரச்சனை தென் மாவட்டத்துல முக்குளத்தூர் வாக்கு வங்கி அதிகம், உங்களுக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா.
ஏற்கனவே ஏற்கனவே எங்க முக்குளத்தூருக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கல. அதிமுக உள்ள முக்குளத்தூரை பூரா அழிச்சாரு. யாரு? edappadi palanisamy. அழைச்சிட்டு அவர் என்னென்ன பண்ணிருக்காரு, அவர் வந்து ஜாதி ரீதியா வந்து செயல்பட்டது வச்சது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் இட ஒதுக்கீட்டு பிரச்சனையில ஒரு குறிப்பிட்ட ரெண்டு சமூகத்துக்குள்ள வன்னியர் மக்களும் நாங்களும் அன்பா இருந்தோம். எங்க ரெண்டு ஊருக்குள்ள பகை ஏற்படுத்துறதுக்காண்டி இவர் இதை செஞ்சாரு. புரியுதா உங்களுக்கு? அதுல தோத்தும் போட்டாரு. அது ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு வேணும்னே தான் கொடுத்தாரு. சண்டை போட்டு கிடக்கட்டும், நம்ம அடுத்த ஆட்சிக்கு வருவோமோ வருவோம் தெரியாது, ஆனா வன்னியரும் தேவரும் மோதட்டும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாப்புல. புரியுதா உங்களுக்கு? இப்போ அடுத்து அடுத்து இப்படி தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல நாங்க ஏற்கனவே அவருக்கு ஜீரோ ஆக்கி வச்சிருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அவரை முட்டையாக்கி வச்சிருக்கிறோம். இப்ப மறுபடியும் இப்ப இந்த இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து இவர் வந்து தலையிட்டு ஏற்கனவே நடந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்து எத்தனை முக்குளத்துறை சேர்ந்த இளைஞர்கள் வந்து அநியாயமா செத்துருக்காங்க, எத்தனை பொட்டை பிள்ளைகள் இறந்துச்சு, நல்லா யோசிங்க. அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத எடப்பாடி. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பாசம் உங்களுக்கு? உங்களுக்கு என்ன பாசங்க? தாலி அறுத்த பாசம். வந்துருவாங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கூட்டணி நிக்குமா? கம்யூனிஸ்ட் கட்சிக்கே ஓட்டு கிடையாது, அது திமுக வச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஓட்டு கிடையாது, திமுக வச்சு தப்பிச்சு போயிட்டு இருக்கு. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை தாக்கின உடனே உங்களுக்கு கோபம் edappadi palanisamy க்கு என்ன? அதனால எடப்பாடி எந்த காரணத்தை கொண்டு தென் மாவட்டத்துல எடப்பாடியை நாங்க ஏத்துக்கிட மாட்டோம். அது வேற விஷயம். இப்ப இந்த விஷயத்துல திமுக தொடர்ந்து இந்த தப்பை செய்யக்கூடாது. கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கண்டிக்கணும். அவங்க இதுதான் தப்பு. உன் வேலை என்ன, மக்களுக்கான பணி என்ன, மக்கள் பணி ரோடு போடலையா, ஒரு நலத்திட்ட உதவி கொடுக்கலையா, மக்களுக்கான திட்டங்கள் போய் சேரலையா, அதை பாரு, அதற்கு போராடு. உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க எவன் சொன்னா அப்படின்னு சொல்லி திமுக கேட்கணும். புரியுதா உங்களுக்கு? அதனால நான் திமுக அரசாங்கத்துக்கு சொல்லுதேன், கண்டிப்பா திமுக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திடும். இந்த இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் பண்றது வந்து கெட்ட பேர் ஆக்கிரும்.
ஸோ இது அதே நீங்க சொல்ல வார்த்தைக்கு வார்த்தை சொல்லும் போது வட மாவட்டங்கள்ல, தமிழகத்தோட வட மாவட்டத்துல இது மாதிரியான ஜாதிய காதல் எல்லாம் வந்து நிறையவே அதிகமா நடந்துச்சு, ஆணவ கொலைகள்லாம் அதிகமா நடந்துச்சு. அது வந்து இப்ப தென் தமிழகத்துல ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றீங்க. வட மாவட்டங்கள்ல ஆரம்பிச்ச வேலைகள் வந்து யார் தான் பெருசா முன்னெடுத்து பண்ணியிருப்பாங்க? ஏன்னா மிகப்பெரிய அளவுல இன்னமும் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா தென் மாவட்டத்தை கம்பேர் பண்ணும்போது வட மாவட்டம் ரொம்பவே அமைதியான சூழ்நிலை தான் சார் இருக்கு. பெரிய மிகப்பெரிய அளவுல எந்த இடத்துலயுமே ஜாதி கலவரம் அப்படிங்கிறது வட மாவட்டத்துல வந்ததே இல்லையே சார்.
இல்ல இல்ல இப்ப தென் மாவட்டங்கள்ல கலவரமே வரலையே. வட மாவட்டங்கள்ல ஒரு நேரத்துல கலவரம் வந்துச்சு, நீங்க பாத்திருப்பீங்க. எத்தனை பஸ் எரிச்சாங்க, அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவாச்சு, இதெல்லாம் பாத்து. அதே மாதிரி தென் மாவட்டத்துலயும் இருந்துச்சு. தென் மாவட்டம் வட மாவட்டம் இப்ப அமைதி ஆயிட்டு இப்ப பெண் பிள்ளைகளை வச்சு அங்கேயும் வம்புழுக்கானுங்க. புரியுதா உங்களுக்கு? வட மாவட்டத்துல எத்தனை வன்னியர் பிள்ளை செத்துச்சு நீ பாத்தீங்களா பாக்கலையா? வன்னியர் பிள்ளைய தீய வச்சு கொளுத்துனானுல்ல காதலிக்கலன்னு சொல்லி ஒரு இதுல கதையில. அப்ப அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? அந்த வன்னியர் மக்கள் கும்பிட்ட கோயிலை இழுத்து மூடுனாம்ல. யோசிங்க, இதெல்லாம் எதுக்குன்னா கலவரம் பண்ண. ஏன் இவங்க போற அமைதியான கலவரம் பண்ணாதான் இதாக முடியும்னு சொல்லி. ஆனா கலவரம் பண்ணா ஆட்சிக்கு கெட்ட பேருங்கிறது தெரியல. இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கான வேலையை தான் இவனுங்க எல்லாருமே கூட்டணி கட்சிங்கிற பேர்ல ஈடுபடுதானுங்க. புரியுதா உங்களுக்கு? அதுதான் சொல்றேன். அதே மாதிரிதான் தென் மாவட்டமும். தென் மாவட்டத்துல வந்து எப்படின்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாங்க வந்து ஒரு சில ஒரு வெள்ளம் வரும்போதோ இந்த மக்களுக்கு வந்து இயற்கை பேரிடர் வர்ற காலங்கள்ல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவோம். நாங்க எல்லா எல்லா மக்களுக்கும் நாங்க வந்து அந்நிய உன்னியமா நாங்க உதவிகள் பண்ணுவோம். நான் இந்த வெள்ளத்துல கூட இருபத்தாறாயிரம் மக்களுக்கு எங்களது PMT Makkal pathukappu Iyakkam சார்பா நாங்க உதவி பண்ணியிருக்கோம். களத்துல இறங்கி வெள்ளத்துல இப்படி களத்துக்கு இறங்கி ஹெல்ப் பண்ணியிருக்கோம். நீங்க வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. சாதி மதம் இல்லாம தான் நாங்க பார்த்தோம். புரியுதா உங்களுக்கு? சாதி மதம் இல்லாம தான் நாங்க செஞ்சிருக்கிறோம். அந்த மணிக்கு எல்லாருமே, நாங்க மட்டும் இல்ல, தேவரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், தேவேந்திரா இருக்கட்டும், எல்லா சமுதாயமே பிள்ளைமார், கோனார், இருக்குனார், செட்டியார் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துருவோம். ஒரு இந்த எங்க ஊருக்கு ஆபத்துனா, எங்க எங்க மாவட்டத்துக்கு ஆபத்துனா, புரியுதா உங்களுக்கு? அதுல சாதி பார்க்க மாட்டோம் நாங்க. அப்படிதான் இன்ன வரைக்கும் இருக்கோம். இவனுங்க வந்து எப்படியாவது சாதி கலவரத்தை தூண்டணும், ஏதாவது பிரச்சனையை நம்ம இருக்குங்கிற அடைய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குன்னு எங்கேயாவது தெரியுமா? நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப அந்த ஆபீஸை அடிச்சு உடைச்சவன தானே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அதை விரும்புறாங்க அவங்க. ஒரு பெண் பிள்ளைகளு ஒரு அது காதலிக்கு ஓடி வந்திருக்குன்னா கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் தான் விடணும், ஸ்டேஷன்ல தானே விடணும். நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப இவங்க ஏன் சட்டத்தை இவங்க எப்படி கையில் எடுக்கலாம்? போலீஸ் மேல அப்ப நம்பிக்கை இல்லையா இவங்களுக்கு? ஏன் காவல்துறை கல்யாணம் முடிச்சு வைக்காதா? இது வரைக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கலையா? காவல்துறைனா நேக்கா சொல்லியிருப்பாங்கல்ல பெற்றோர்கள்ட்ட, இந்த மாதிரிம்மா சட்டம் இப்படிமா, இந்த சட்டத்தை வேற வழி இல்லம்மா இப்படிதான் சொல்லி அராஜகமா ஒரு ஒருத்தன் தனியா தனியார் அமைப்பை சேர்ந்தவன் ஒருத்தன் குத்தி கொண்டு வச்சு பெட்ட பிள்ளைய வச்சு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாம்னா எவனும் விடுவானா? கோவம் வருமா வராதா?
அப்ப அந்த மக்கள் எதிர்ப்பை தெரிவிப்பாங்கல்ல, சொல்லுங்க.
சரி, ஓகே சார். அவங்க வந்து திருமணம் பண்ணது லெனின் சிலைக்கு முன்னாடி இருந்து திருமணம் முடிச்சிருக்கிறதா சொல்றாங்க சார். ஜாதி மறுப்பு கல்யாணம் திருமணம் அப்படிங்கிற மாதிரி பண்றேன் அப்படின்னு இருக்காங்க. இப்ப சட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்து முறைப்படியான திருமணம் இருக்கு.
ம்.
ஆனா இது வந்து இந்து முறைப்படி இல்லாத இந்த திருமணம் வந்து இது செல்லுபடி ஆகுமா எப்படி சார் இது?
இல்ல, இவங்க நோட்டரி பப்ளிக் நோட்டரியில கையெழுத்து வாங்கி நாங்க நடத்திருக்கோம், இது செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க இவங்க. அவங்க அப்ப அதே மாதிரி அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, இந்த லெனின் சிலை, ஈவேரா சிலை, புரியுதா உங்களுக்கு? ஈவேரா தாலியே கூடாதுன்னாரு, தாலியை அறுக்குன்னாரு. ஆனா இவங்க அங்க போய் தான் தாலி கட்டுவான். புரியுதா உங்களுக்கு? இவங்க சித்தாந்தத்தை, அந்த சித்தாந்தமே கிடையாது இவனுங்க. அந்த ஆனா என்ன, மக்களை வந்து இவங்களை வந்து நம்ம நினைச்சதை சாதிக்கணும். அதாவது இவங்களுக்கு கொள்கைக்கு உட்பட்டதே கிடையாது. திருமணங்கிறது இவங்க கொள்கைக்கு உட்பட்டதே கிடையாது. புரியுதா? அந்த கொள்கையை மீறி தான் இவனுங்க வந்து வீண் வம்பிழுக்குன்னு தான் பண்றது, வேற எதுவுமே கிடையாது. வம்பிழுக்கணும், தென் மாவட்டம் அமைதியா இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவு. சரி, நான் கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி கேட்க, எத்தனையோ பிள்ளைகள் கஷ்டப்பட்டு வந்து கஷ்டப்படுதுவோம், கல்யாணம் முடிக்க பணம் இல்லாம, காசு இல்லாம, நகை இல்லாம, ஏன்னு நிறைய குடும்பங்கள் இருக்கு தென் மாவட்டத்துல. அத்தனை குடும்பத்தையும் நான் வந்து கம்யூனிஸ்ட் வந்து ஆபீஸ் கூட்டு போனா வந்து கல்யாணம் நடத்தி வைப்பானா? கல்யாணம் நடத்தி வைப்பானா? நான் கூட்டு போறேன், எத்தனை பிள்ளைகள் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இருக்கு, நடத்தி வைப்பானா? அப்போ ஒரே சாதிக்குள்ள ஒரே சாதிக்குள்ள ரெண்டு ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து எங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைங்கன்னு சொல்லி போனா இவன் வைப்பானா? வைக்க மாட்டான். ஏன்னா இவனுங்களுக்கு என்னன்னா, சாதி விட்டு சாதி மோதல் வரும், அந்த சமூகத்துக்கு இந்த சமூகத்துக்கு இடையே மோதல் வரணும், அந்த ஒரு காரணம் தான். மற்றபடி இவங்களுக்கு நல்லெண்ண அடிப்படையெல்லாம் கிடையாது, நல்லெண்ண அடிப்படை வந்து இவங்களுக்கு கிடையாது. அதனால இது போன்ற அதே எப்படின்னா அரசாங்கம் ஒரு சட்டம் ஒதுக்கணும். பெற்றோர்களுக்கு தெரியாம திருமணம் செய்யக்கூடாது, பெற்றோர்கள் கையெழுத்து இல்லாம திருமணம் செய்யக்கூடாது. பள்ளிக்கூடத்துல சின்ன பிள்ளையில இருந்து எல்கேஜி யூகேஜில இருந்து வந்து கையெழுத்து வேணும்ல, தாய் தாப்பன் கையெழுத்து. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் என்ன சட்டம்? இந்த சட்டம் எங்களுக்கு வந்து பிடிக்காததே இதுதான். பொட்ட பிள்ளைய எல்கேஜி யூகேஜில இருந்து பெத்து வளர்த்து சீராட்டி பவுடர் போட்டு பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடத்துல விடுவான். அதுக்கெல்லாம் இருப்பா பதினெட்டு வயசு வரைக்கும் எங்க கையெழுத்து வேணும், வளர்த்து கொண்டு வருவான். அப்புறம் கல்யாணம் முடிக்க மட்டும் கையெழுத்து வேண்டாமா? அதனால சட்டத்தை மாத்தணும். எங்களுக்கெல்லாம் அதிகாரம் கிடைச்சதுன்னா இதை நாங்க செய்வோம், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த நிலைமை போச்சுன்னா தென் மாவட்டத்துல எல்லாருமே பேசியிருக்கோம். இப்போ இந்த விஷயத்தால, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பண்ண விஷயத்தால எல்லா தலைவர்கள்ட்டையுமே பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்னன்னா மொத்த சமுதாய மக்கள், மொத்த சமுதாய தலைவர்கள் ஒன்று சேர்ந்து மொத்த சமுதாயத்தையும் ஒன்று திரட்டுற மாதிரி நாங்க ரெடி பண்ண போறோம். இப்படிதான் உங்களுக்கு. ஏன்னா இப்படி வந்து பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, திட்டம் போட்டு காதலிக்கானுங்க, காசு கொடுக்குறானுங்க, நாடக காதல் பண்றதுக்கு பணம் கொடுக்குறானுங்க, பணம் கொடுத்து வந்து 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 காதலிச்சு கூட்டு போறானுங்க. இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணணும். நிறைய விஷயங்கள், நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு நடுரோட்டில் நிக்கி, அதுக்கப்புறம் இந்த பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆச்சுன்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனோ இல்ல திக்காரங்களோ கேட்டிருக்காங்களா? கல்யாணம் முடிச்சு வச்சில என்ன ஆச்சுன்னு? அதனால இதெல்லாம் மிகப்பெரிய அநியாயம், மிகப்பெரிய தப்பு. அதனால மொத்த பொதுமக்கள் காதலுக்கு நாங்க எதிரி கிடையாது, புரியுதா? பெற்றோர்கள் சம்மதிச்சிட்டாங்கன்னா இது வெளியே வருமா?
பெற்றோர்கள் சம்மதிச்சுட்டா இது வெளியே வருமா? அந்த விஷயம் வெளியே வருமா? தாய் தாப்பா வந்து ஒரு காதலை ஏத்துக்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு தாய் தாப்பா ஒரு காதலை ஏத்துக்கிட்டாங்கன்னா நாங்க போய் தடுக்க முடியுமா? நாங்க போய் பேச முடியுமா? சொல்லுங்க. அவன் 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 பிள்ளைக்கு அவன் யாராலும் கட்டிட்டு போறான், எந்த ஜாதினாலும் கட்டிட்டு போறான். புரியுதா உங்களுக்கு? காதலுக்கு நாங்க எதிரி கிடையாது. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. காதலுக்கு நாங்க வந்து எதிரி கிடையாது. நாடக காதலுக்கு தான் நாங்க எதிரி. இந்த மாதிரி திட்டம் போட்டு காதல் வந்து தூக்கிட்டு போய் வச்சு கா வந்து இந்த மாதிரி பண்றாங்களா, இதுக்கு தான் நாங்க எதிரியா இருக்கிறோம். அந்த பெண் பிள்ளைகளுடைய சாபமும் அவங்க குடும்பத்தார் சாபமும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்கும், மாற்று கருத்தே கிடையாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க, எங்களுடைய நேயர்களுக்காகவும் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றி சார்.
உண்மையில Thi Tamil நேயர்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். சேனல் மென்மேலும் மிகப்பெரிய இடத்தை வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்களை நான் வந்து பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.